Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
முதல் ஜெமினி படம் ஒளி விளக்கில் நடித்தேன்.
லாக்கப்ல தள்ளுங்க.
ஆமாம், அவர்கிட்ட என்னன்னு கேட்டால் அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா விட மாட்டார். ஜெமினி படம் ஒளி விளக்கில் நடித்தேன்.
லாக்கப்ல தள்ளுங்க.
ஆமாம், அவர்கிட்ட என்னன்னு கேட்டால் அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா விட மாட்டார். அந்த ஒளி அவரோடு நம்ம நடிக்கிறது, அவரோட கூட இருக்கிறத நம்ம ஜாக்கிரதையாக பழகணும்.
கனவும் கலைய சுகமும் முடிய.
ஆமாம், ரொம்ப நம்ம வரம்பு மீறி போகக்கூடாது,
இந்த நோய் கூட என்ன பார்த்தா ஓடியே போயிடும்.
யாரு? முத்துவா? முத்து, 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 நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன்.
ரொம்பவும் இறங்கிடக்கூடாது. அந்த மாதிரி நடிச்சுட்டே இருந்துகிட்டே இருந்தோம்னா அவருக்கு நம்ம ரொம்ப பிடிச்சி போயிடும்.
சபாஷ், அப்படி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இப்பவாவது இவன் திருந்தா. Morning sir.
அடடே முத்துவா, வாப்பா.
நேரா உங்களுக்கு பார்க்க தான் வர்றேன். எனக்கு ஒரு உதவி செய்யணும் சார்.
என்ன செய்யணும்? சரி, இப்ப நான் என்ன செய்யணும்? குற்றவாளிங்க கிடைச்சாங்கன்னா நிச்சயம் உதவி செய்யணும். Thank you sir.
Please once again.
அதனால் என்ன பண்ண, ஒரு தடவை ஸ்ரீதரே அதை பற்றி சொன்னார். அதாவது அவர் வந்து எல்லாத்துலேயும் இன்வால்வ் பண்ணிப்பார்.
நிக்கிறானே முத்து, இவன் உங்களை கடத்திட்டு வந்ததா சொல்றாங்களே, அது உண்மைதானா? சொல்லுங்க முத்து. சாந்தி உன்னை பத்தி சொன்னதெல்லாம் உண்மைதான்.
ஹீரோவாக நடிச்சுட்டு போகிறது மட்டும் இல்லை, அவருக்கு
பத்ரி,
அவருக்கு யார் யார் கேரக்டர்ஸ் எல்லாம் அந்த லிஸ்ட் அவர்கிட்ட போகும். கேரக்டர்ஸ் பேரெல்லாம் கேரக்டர்ஸ் மட்டும் போட்டு அனுப்புவாங்க அவருக்கு. அவர் போடுவார் ஆப்ஷன்ஸு. இப்போ ஒரு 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 சைடு ரோல் வந்துன்னா இன்னாரை போடுங்க, இல்லைன்னா அவரை பற்றி இவரை போடுங்க அப்படின்னு ஆப்ஷன் போட்டு அவர் அனுப்புவார். ஆனால் ஃபாதர் ரோல் வந்தோடனே என் பேரை மட்டும் போடுவார், எனக்கு ஆப்ஷனே போட மாட்டார்.
போட மாட்டாரு.
இதை ஸ்ரீதர் அவரோட சொன்னார்.
ம் ம்
ஹீரோயின் மட்டும் அவர் அந்த பீரியடில் யார் ஹீரோ இருக்கணும் அவங்க தான் ஹீரோயின்.
ம்.
ஹீரோயினை போடுறாரு, உன் பேரை மட்டும் போடுறாருப்போ, உனக்கு ஆப்ஷனே கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
நான் தெளிந்து நின்றேனே. Look at me.
Success inspector sir, வாங்க இங்க வாங்க. நான் சொன்னேனே முத்துர, இத பாருங்க.
அதாமே அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா அப்புறம் என்னை விடவே இல்லை அவர்.
அப்ப என்னதான் சொல்றீங்க?
ஒளி விளக்கு,
ஆனா இப்ப அவன் அந்த சாந்தியால அடியோட மாறிட்டான். முத்துவை நாம எப்ப வேணும்னாலும் கைது செய்யலாம். நம்ம பார்வையில இருந்து அவன் தப்ப முடியாது.
நாளை நமதே,
நாளை நமதே.
Daddy. Hey Vijay. Hello Vijay.
சரிதான்ப்பா,
Vijay, இந்த அவுட் ஹவுஸ் சாவி, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க, நான் மார்க்கெட் வரை போயிட்டு வந்துடுறேன்.
நான் போயிட்டு வரேன்ப்பா.
நீங்க கவலைப்படாம போங்க டாடி, நான் கவனிச்சுக்கிறேன் ராணியை.
விஜய், நாளை காலையில ஒரு முக்கியமான வேலையா நான் கோயம்புத்தூர் போறேன். நான் வர வரைக்கும் ராணியை நீ தான் கவனிச்சுக்கணும்.
இருங்க, நான் பாரு.
இந்த நேரத்துல யார் போன் பண்றது?
ஒண்ணும் இல்லை, நம்ம தம்பு இல்லை, தம்பு அவன் தான் டாடி பார்க்கணும்னு சொன்னா சரின்னு சொன்னேன்.
ஓ.
அப்பா என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன சொல்றீங்க டாடி? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளா அப்பா அம்மா எல்லாம் நீங்க தான் அப்படிதான் சொல்லாங்க டாடி. அவங்க இதயத்தோட விலையே பணம்னு தான் நினைக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, இனிமே நான் உங்களுக்காக உழைக்க போறேன் டாடி. இன்னும் எத்தனை நாளைக்கு எனக்காக நீங்க உழைப்பீங்க? நிம்மதியா இருங்க Daddy.
விஜய்.
Daddy.
ஆமாம், பல்லாண்டு வாழ்க.
அதுக்கு பேர் தான்மா வியாபாரம்.
இருயா இரு, உன் அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் தட்டி கேட்க கூடி சீக்கிரம் ஒரு புண்ணியமா வரத்தான் போறாரு. ஆமா.
யோ பரம்பரை கொள்ளைக்காரா, நீ அடிக்கிற கொள்ளைக்கு சாவுமணி அடிக்கிற தலைவர் புறப்பட்டு இருக்கா.
அது யார் உங்க தலைவர்?
வயிற்றுல இருக்க புள்ளைக்கு கூட தெரியும், உனக்கு தெரியலையா? அவர் தாண்டா விடுதலை நகர் வீரர், புரட்சி தலைவர், மக்கள் மதிக்கும் மன்மதன், எங்கள் சின்னையா.
பகல் திருட்டு உழைக்கிறவருக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையே நின்று அவங்க ரத்தத்தை உறிஞ்ச ஓனார்கள் நீங்க தான்.
அதுதானுங்களே வியாபாரம்.
இது வியாபாரம் இல்ல, பகிரங்க கொள்ள. விலைவாசிகள்லாம் உயர்ந்து நாடே குட்டிச்சோராய் போய் உங்களை போன்ற இடைத்தரகர்களால் தான் மக்கள்லாம் அவதிப்படுறாங்க.
அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
எனக்கு என்ன லாபமா? நதி ஓடுதே, அதுக்கு என்ன லாபம்? மழை பொழியுதே, அதுக்கு என்ன லாபம்? மரம் பழுக்குதே, அதுக்கு என்ன லாபம்? விவேகானந்தரே சொல்லியிருக்கார், பிறருக்காக வாழ்வதே மாந்தர் கடமை. உங்களை போன்ற தனிப்பட்டவர்கள் மட்டும் சுகமா வாழ முடியும்னு நம்புறீங்களா? சமுதாயமே கெட்டு போன பிறகு உங்களை போன்றவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாம். இந்த உண்மை மக்களுக்கு புரிஞ்சா.
Madurai மீட்ட சுந்தரபாண்டியன்.
Madurai மீட்ட சுந்தரபாண்டியன்.
பாண்டி நாட்டு வளர்ச்சி முகத்தால் அடித்தே உங்கள் சோழ நாட்டு புலியை தோற்று விடுவார் என்று.
இளவரசி, மன்னருக்கு ஆபத்து.
மன்னருக்கு ஆபத்தா? என்ன சொல்றீங்க?
இது நம் மன்னரை கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள்.
அப்படியா? தகவல் அனுப்புங்க சீக்கிரம்.
மன்னிக்க வேண்டும். எதிரிகள் புறப்பட்டு வெகு நேரமாகிவிட்டது. தங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசிய வழியில் சென்றால் தான் மன்னரின் இருப்பிடத்தை உடனே அடைய முடியும். தயவு செய்து புறப்படுங்கள்.
உடன் பிறந்தவன்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு நான் இங்கிருந்து ஓட வேண்டியது எப்படி முறையாகும்?
இல்லை இளவரசி, தாங்கள் காப்பாற்றப் போவது தங்கள் அண்ணனை அல்ல, இந்த நாட்டு மன்னனை. மன்னர் பகைவரிடம் சிக்கினால் இந்த மறவர்களின் முயற்சி எல்லாம் வீணாகிவிடும். மன்னர் இல்லை என்றால் வெற்றி இல்லை, நாடு இல்லை. மன்னிக்க வேண்டும். தாங்கள் மாற்று உடையர்கள்.
அமைச்சரே, எச்சரிக்கை, யாருக்கும் தெரியக்கூடாது. வெளியே வந்து வருகிறேன்.
அவர் மன்னன் மகன் என்பதால் மட்டும் நான் அவரை காப்பாற்றவில்லை வைத்தியரே. அவர்தான் இந்த நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், வேதனை இருளை போக்க வந்த விடிவெள்ளி. 300 ஆண்டுகளாக நம்மை கவியிருக்கும் அடிமை தலையை, அவமான மூடுபனியை விலக்க வந்த அற்புத பேரொளி. அந்த உத்தமருக்காக பலியிட எனக்கு ஒரு பிள்ளைதானே இருந்தார் என்றுதான் வருந்துகிறேன் வைத்தியரே.
அமைச்சரே, வைத்தியரே,
இளவரசர், இளவரசர், இளவரசர்!
அமைச்சரே, தயவு செய்து இப்படி வாருங்கள்.
வாழ்க இளவரசர், வாழ்க இளவரசர், வாழ்க இளவரசர்! வணக்கம் இளவரசே.
அமைச்சரே, என்ன இது? என் கண்களில் ஒத்துக்கொள்ள வேண்டிய இந்த கணங்கள் என்னை கைகூப்பலாமா? இது நியாயம்தான் அமைச்சரே? அமைச்சரே, எனக்காக உங்கள் மைந்தன் இறந்தான் என்ற பழிச்சுமையை என் இதயத்தில் ஏற்றிவிட்டீர்களே.
மன்னிக்க வேண்டும் இளவரசே, போர்க்களத்தில் தேவைப்பட்டது தலைமை, அதுவும் இளவரசர் சுந்தரபாண்டியரின் தலைமை. அந்த அவசரத்தில் எனக்கு தோன்றிய ஒரே வழி என் மகனை.
இந்த வினாடி முதல் பாண்டினார் விடுதலை பெற வேண்டும் என்ற சுதந்திர வேட்கையை மக்களின் மனத்தில் மட்டுமல்ல, அவர்கள் நாடி நரம்புகளெல்லாம் ஏற்றுவேன். புரட்சிக்கனலை தூண்டி விடுவேன். என் ஆர்வ நண்பனாம் ஆலவாய் நம்பியையும் எனது ரத்தத்தின் ரத்தமான ஆயிரக்கணக்கான உடன்பிறப்புகளையும் கொன்று குவித்த பகைவர்களை நிச்சயம் பழிவாங்கிய தீர்வேன். இந்த மண்ணின் மீதானை, என் அண்ணனின் மீதானை, என் தாயின் மீதானை. அமைச்சரே, பாண்டிய நாட்டு மக்களின் கண்ணீர் முத்துக்கள் இல்லை, பாண்டிய மக்களின் ரத்த துளிகள்
எந்த தாயினுடைய கழுத்தை அலங்கரித்ததோ
இல்லை, எந்த சகோதரன் வாழ்வை சிதறடித்து இதை பறித்தார்களோ பாவிகள். அமைச்சரே, எல்லாவற்றையும் எடுத்துச் செல்லுங்கள். போரிலே அழிந்த மதுரையை புதிய பொலிவோடு உருவாக்குங்கள். வைகையின் பெருவெள்ளம் போல் மக்களின் வாழ்விலே இன்பம் பெருகட்டும்.
ஆட்சியில் இருந்தால்தான் அதிகாரங்களை பயன்படுத்தி நாடு முழுமைக்கும் நன்மைகள் செய்யலாம்.
ஆமாம் அண்ணா, தாமதிக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் நல்லவர்களுக்கு விழுந்த சம்மட்டி அதிகாரம். தயங்காமல் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். தர்ம தேவதை அங்கே குடியேறட்டும். மாண்புமிகு ஜெயங்கொண்ட வல்லவரே, பாண்டிய மன்னன் மீது ஏன் பழி சுமத்துகிறீர்? இதோ நானே வந்து விட்டேன்.
புரட்சி புலவர் எங்கே, புரட்சி புலவர் எங்கே என் உயிர் எடுப்பியே, அது இருக்கா இருப்பார்.
என்ன சொன்னாய்?
உமது பெருமிதமான வீரத்தை நான் பாராட்டுகிறேன், நான் பாராட்டுகிறேன், உம்மை பாராட்டுகிறேன். சுந்தர பாண்டியன், தம்பி சுந்தர பாண்டியன், சுந்தர பாண்டியன்.
ஆம் மன்னா, தங்கள் தம்பிதான்.
என் தம்பி சுந்தர பாண்டியன்.
அரசே, இப்படி உணர்ச்சி வசப்படுவீர்கள் என்றுதான் இத்தனை நாட்களாக உண்மையை மறைத்து வைத்தோம். சுதந்திர பாண்டிய நாடு வாழ்க! சுந்தரபாண்டிய மன்னர், மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் வாழ்க! பாண்டிய மண்டலம் வாழ்க! சோழ மண்டலம் வாழ்க! மன்னர் சுந்தர பாண்டியர்.
ஆமாம். அப்புறம் இந்த இந்த பச்சை கிளி குருன்னு
இந்த பச்சை கிளிக்கு
நீதிக்கு தலைவணங்க.
அப்படி என்ன நடந்தது? அடிபட்டு
ஒருத்தருக்கு கண்ணு போச்சு, இன்னொருத்தருக்கு உயிரே போச்சு.
ஐயோ, கூடாது. நான் தவறு செய்ய இன்னொருத்தன் தண்டனை அனுபவிக்கிறதா? நீ என் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உதவி செய்திருக்க தெரியுமா சிவா? நான் சாகிற வரைக்கும் இந்த உதவி மறக்கவே மாட்டேன்.
விஜய்
இதுவரையிலும் அவசியம் இல்லாமத்தான் அவசரப்பட்டேன். இப்பத்தான் என் அவசரத்துக்கு அவசியம் வந்திருக்கு. ஏமா, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேனா? சீக்கிரம் கேளுங்க.
சொல்லு.
அது எப்படிமா, என் ஒரு உயிரை பத்தி கவனிச்சா அந்த 10-15 குழந்தையோட உயிரோட போயிருக்கு.
இவ்வளவு இறக்க உள்ளம் படிச்ச நீயா அந்த கிராமத்து ஆளுங்க மேல வேணும்னு காரம் மோதிருப்ப. எத்தனையோ வீட்டுல ஏற்பட இருந்த அழுக்குறலை தடுத்து நிறுத்திருக்க.
அம்மா, அப்படிப்பட்ட அரக்கத்தனமான கொடுமையை நான் செய்யவே மாட்டேன். இல்லையே, அவங்க அடிபட்டதே எனக்கு தெரியாது. அப்படி சமா நடந்திருக்கணும். அம்மா, இதையே நான் போலீஸ்ன்னு சொல்றேன். சட்டப்படி என்ன செய்யணுமோ செய்ய. நான் எப்படி சட்டத்தை சந்திச்சே ஆகணும்.
நீ வீட்டுல இரு.
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அப்பதான் என் மனசு நிம்மதியாகும்.
விஜய், போ விஜய், நீ போலீஸுக்கு போ. நீ அம்மாவை கூப்பிட நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
மரகதா, இங்க பாரு, எச்சரிக்கை, பொறுமை, இதுக்கு இன்னொரு பேர் தான் கோபா. உன் புத்திர சிகாமணி புதுசா வாங்கியிருக்கானே அந்த காரிய ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற உண்மை ஒரே கேள்வியில வெளியே வராதே. அதனால மரகதம், நீ பொய் சொல்லி பழக்கப்படாதவ. எங்க என் மேல ஆணையா சொல்லு, உன் இதயத்துக்கு பக்கத்துல 30 வருஷமா வாசம் பண்ற இந்த தாலி மேல சத்தியமா சொல்லு, நியாயத்தையும் மனசாட்சியும் நீ கொலதான் பண்ணிக்க.
உன் புள்ள மட்டும்தான் புள்ளையா?
அவங்க சமாதானம் அடைஞ்சு சமாளித்து வந்துட்டாங்க. ஒரு மகனை வேணும்னு சொல்றதுக்கு எனக்கு வெறியா பிடிச்சு போயிருக்கு. அப்பா, ஏதோ எதிர்பாராம நடந்து போயிடுச்சு. அப்பா, நான் தெரியாம தவறு செய்தப்பா, ஒத்துக்கிறேன். போன உயிரை மீட்கிறதுக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்ப்பா. அப்பா, காகித நோட்டையும் மனித உயிரையும் ஒரே மாதிரி எடை போட நான் அவ்வளவு கொடியும் இல்லப்பா.
போலீஸ்ல எல்லாம் நீ சரண்டர் ஆயிருக்கணும்.
அப்பா, தயவு செஞ்சு என் இக்கட்டான நிலைமை கொஞ்சம் உணர்ந்து பாருங்கப்பா.
நான் உணர்றது இருக்கட்டும்.
கேளா. ஓஹோ, நீங்க போன் செய்ய வேண்டாம், நானே போன் பண்றேன்.
ஐயா, விஜய், விஜய்.
அப்பா, போலீஸ் போன் பண்ணுங்க, நான் தயார். அப்பா, உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் மனசை புண்படுத்தாங்க. ஏன்பா, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு சுமையா இருக்குல்ல, கவலைப்படாதீங்க. நான் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு போவேன். உங்க பிள்ளைங்க மட்டும் இல்லப்பா, உங்க அப்பாவுடைய பேரன் கூட சொல்லிக்காம என்னால் வாழ்ந்து காட்ட முடியும்.
போய் என் பிள்ளைன்னு சொல்லிக்காம வாழ்ந்து காட்டு பார்க்கலாம்.
அப்பா, என்னால உழைக்கவும் முடியும், ஒழுங்கா பிழைக்கவும் முடியும். Good bye. நான் தான் விஜயனோட அப்பா பெருமையா சொல்லிக் கொள்றேன். நிலைமை உண்டாக்க போறேன். அப்பா, பத்திரமா பாத்துங்க.
பேசாம இரு மரகதம். உன்னோட தாயன்பும் என் பாசமும் கத்துக் கொடுக்காத படிப்பினையை எல்லாம் பசி அவனுக்கு கத்துக் கொடுக்கும்.
ரொம்ப ஃபேமஸ் படம், இப்போ கூட டிவியில் போட்டிருந்தாங்க, உரிமை குரல்.
உரிமை குரல்
இதெல்லாம்
சொல்றேன்.
என்னையா சுந்தரம் இல்ல, கோபி ராதாவையும் காணாம ஐயா. அவங்களா போயிருந்தா வாசக்கதவை பூட்டிட்டு இல்ல போயிருப்பாங்க.
ஐயோ, அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு எல்லாரும் போய் கேளுங்களேன்.
களத்து மேடு பக்கம் போய் யாராவது பார்த்தேடா?
சம்பந்தி, சம்பந்தி, என்ன அப்படி பாக்குற? சீக்கிரம் வண்டியை கட்ட சொல்லு, எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
எனக்கு ஒண்ணும் புரியல. டாக்டர் என்ன சொன்னாரு? ஆபரேஷன் ரூம் கொண்டு போயிருக்காங்க. என்ன சொல்றதுன்னே சொல்றேன். தெய்வமே, என் கோபியை காப்பாத்தப்பா.
கடவுள் புண்ணியத்துல மாப்பிள்ளை ஒரு பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்சிட்டாரு. இனிமே ஒரு பயமும் இல்லை. சரி, அதுவும் நல்லதுதான். அப்ப நான் வரேன்.
இன்னைக்கு விருந்து தம்பி
ரசம் ரொம்ப பிரமாதம். இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சாப்பிடப்பா.
சாப்பிடுக்கா, டாக்டர் கூட நிறைய சாப்பிடணும்னு சொல்லிருக்காங்க, நீங்க போடுங்க.
மாப்பிள, அதுக்காக எல்லாத்தையும் சாப்பிட்டாத. நாளைக்கு உன் மாமனார் வீட்டுல விருந்து, அதுக்கு வயசுல கொஞ்சம் இடம் காலி இருக்கட்டும்.
இன்னைக்கு என்ன தேதி?
18. ராதா ஒரு நகைகளை.
கோபி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, வாங்கிக்கப்பா.
அப்பா, அவர் இன்னும் வரலையேப்பா.
வந்துருவாருமா. சாயந்தரம் 3 மணிக்கு தானே ஏலம். ஏலம் முடியறதுக்குள்ள வந்துட்டா கூட போதுமே.
17,000 ஒரு தரம், 17,000 ரெண்டு தரம், 17,000 மூணு.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.